ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பாருவோட ஃபேமிலியோ கம்ருதீனோட ஃபேமிலியோ உள்ளே வந்து பெருசாக எதுவும் நடக்கலை. பட் அவங்க மெச்சூரி மெச்சூர்டான கிட்ஸ் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் அவங்களுக்கான அட்வைஸை கொடுத்துட்டு போயிருக்காங்க. கம்ருதீனோட அக்கா அந்த ஷார்ட் டைமில் கூட கம்ருதீனுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரொம்ப க்ளீனாக கிளியர் கட்டாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் அவங்க கிளம்புன அப்புறமேலு திவ்யா அப்புறம் அரோராவெல்லாம் போய் கட்டி பிடிச்சாரு. கட்டி பிடிச்சி சாரி சொன்னார். அதுக்கப்புறமேலு விக்ரமோட ஃபேமிலி வந்து என்ட்ரானாங்க. விக்ரமோட பேரண்ட்ஸ் அப்புறமேலு அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. ஒய்ஃப் வந்த உடனே பாருவை பார்த்து ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேல அவங்கள கடந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் கிட்டேயும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேல ரிட்டன் வரும்போது என்ன நினச்சாங்களோ தெரியல. அப்புறம் பாரு கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் நான் விக்ரமை நல்லா இது பண்ணுறீங்க, என்னை விட நீங்கள் ரொம்ப நல்லா அவனை கிண்டல் பண்ணுறீங்க, கண்டிப்பாக எனக்கு அது நீங்கள் கிண்டல் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரமோட பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அவன் இப்பயும் நல்லா தான் இருக்கிறான், ஆனால் பாரு மாதிரி ஒரு அக்காவோ தங்கச்சியோ இருந்திருந்தா அவன் இன்னும் நல்லா வந்திருப்பான், அவன் இப்போவும் நல்லா தான் இருக்கிறான், பட் லைஃப்பில் இன்னும் பெஸ்ட்டாக வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாருவை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போனாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே இந்த ஃப்ரீஸ் டாஸ்கில் வந்தவங்க எல்லாருமே பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ பாருவை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு போனாங்க. ஸோ அப்போ அதில் பார்த்தா என்ன தெரியுதுன்னா, பாரு தான் இந்த கண்டஸ்டன்ஸ்லேயே ரொம்ப லீடில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அவங்க தான் ரொம்ப ஒரு கண்டென்ட் குயினாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அந்த டாப் ஃபைவ் அப்படிங்கிற ஃபைனலிஸ்ட் வரும்போது கண்டிப்பாக அதில் பாரு இருப்பாங்க. இதுக்கு மேலே வர வாரங்கள் பாருவை சார்ந்து தான் அது போகும். மேபி அது பாரு கம்ருதீனா போகுதோ, இல்லை அவங்க ரெண்டு பேரும் இல்லை அவங்க பேரண்ட்ஸோட அட்வைஸை எடுத்துக்கிட்டு தனித்தனியாக அவங்களோட கேமில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களோ தெரியாது. ஆனால் பாருவோட அம்மா இருக்கும்போதும் சரி, கம்ருதீனோட அக்கா வெளியில் போன அப்புறமும் சரி, ரெண்டு பேரும் பழையபடி ஒ ஒட்டுக்காக தான் இருக்காங்க. அதை கம்ருதீன் அவங்க அக்கா அவ்வளோ அட்வைஸ் பண்ணி கூட மறுபடியும் காருவை எனக்கு அந்த ஹக் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரெண்டு பேருமே ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய லவ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வெளியில வந்தால் தான் தெரியும். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க உங்களோட கமெண்ட் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.